அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேசுகிறேன். சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ மாரி போடுறேன். நிறைய வண்டிங்க வந்துக்குது, இன்னும் வந்துகிட்டே இருக்குது வண்டி. ஒரு ஆறு ஏழு வண்டி கிட்ட வந்துட்டு இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி எஸ்எஸ் ஃபோரு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெட்ஐ டாப் மாடல் டீசல் வண்டி. A C power steering power window air bag A B S alloy wheels F C insurance லைவில் இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு எண்பது, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். வோக்ஸ்வாகன் ஜெட்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெனியூல் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு உங்கள் பேரில் DO பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் வந்து ரெண்டு ஐம்பது கேட்டுங்கிறாரு, ஃபிக்ஸடே கிடையாது, அதுவும் நெகஷபிள் தான். எட்டு ஏர் பேக்கோட ஒரு டீசல் வண்டி, டாப் எண்டு மாடல். நம்பர் பாருங்கள், fancy number three one three two. Hyundai Xcent நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எக்ஸென்ட்டே பார்த்தீங்கன்னா இது ஒரு வண்டி, இன்னொரு வண்டி ஒன்று வந்துட்டு இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு second owner, F C insurance live, நாலு டயரும் புது tyre, power window power steering எல்லாமே வந்துடும். வண்டி இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். சாண்ட்ரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு model, F C insurance live, A C ஒர்க்கிங்கோட ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டுக்கிறாங்க. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறுரூபா கேட்டுங்கிறாரு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ இன்ஜின், ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டரிங் வரும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. லோ ப்ரைஸில் கேட்குறவங்க இந்த வண்டி சூப்பராக இருக்கும், மைலேஜ் நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்று நாற்பது கேட்டுங்கிறாங்க, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி சார். இது டீசல்லே பார்த்தீங்கன்னா Magna variant, A C power steering power window வந்துடும். நாலு டயரும் புது டயர் போட்டுக்கிறாங்க. F C live, insurance live. F C பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க, இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் நியாஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது single owner, T N twenty three petrol variant. Kilometre பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் தான் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்டுக்கிறாங்க. இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் தான் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஹுண்டாய் ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரு டீசல் வண்டி சார். டீசல்லே பார்த்தீங்கன்னா top end model, Asta top model, A C power steering power window air bag A B S alloy wheels button ஸ்டார்ட்டோட வந்துடும். சூப்பரான வண்டி, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவோட இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு, ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான்.
நிசான் எக்ஸ் ஸ்டைலிஸ் ரெண்டாயிரத்தி பத்து மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. டீசல் வண்டி. ஃபோர் இன்ட்டு ஃபோர், நாலு வீலும் மூவ்மெண்ட் பண்ணலாம், ரெண்டு வீலும் மூவ்மெண்ட் பண்ணலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒரு சூப்பரான லக்ஸரியான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது கேட்டிருந்தார். ஒரு மூணே கால் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டயரு, ஏசி எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். என்னோடய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். டாடா நானோ ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனரு, பவர் ஸ்டேரிங் வர வண்டி சார் இது. Power steering, F C live, insurance live. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூபா, ஒன்றே கால் ரூபாலாம் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, ஒரு தொண்ணூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். குவாலிஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் சார். சூப்பரான வண்டி. வண்டி வந்து அந்த ஒரிஜினல் பாடியோட இருக்குது. எஃப்சி லைவு, இன்சூரன்ஸும் லைவு. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. வண்டி நம்பர் பாருங்கள், சூப்பரான number nine zero zero nine T N thirty one. Original body சூப்பராக இருக்கும். ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வண்டி நிற்கும். கரெக்டாக நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வண்டி நிற்கிது பாருங்கள். வோக்ஸ்வாகன் போலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன் கஸ்டமர்கிட்ட. இந்த வண்டி ஒன்று இருக்குது சார். அதேமாரி மாருதி ஜென்னு டீசல் வண்டி இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரம் model, F C insurance live, T N twenty three, நம்ம லோக்கல் வண்டி. மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா எண்பது ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். டாடா விஸ்டா பாருங்கள், இப்போ ஒரு வண்டி வந்துக்குது. விஎக்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, two thousand twelve top model, A C, power steering, power window, side mirror adjustment, back வைப்பரோட வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும், இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட, ஸ்க்ரீன் டச், ரிவேர்ஸ் கேமராவோட. நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் த்ரீ ஜீரோ டூ. இப்போ தான் இந்த வண்டி வந்துச்சு. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு அஸ்டா டாப் மாடல் டீசல், நாலு ஐம்பது கேட்டுங்கிறாங்க, நெகஷபிள் தான். பொலேரோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒன்று model, F C insurance live, ZLX top model, ஒன்று தொண்ணூறு வாங்கி கொடுத்துடலாம். நிசான் டெரானோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு, single owner, T N seventy three, நம்ம லோக்கல் வண்டி, ஃபேன்சி நம்பரோட டீசல் வண்டி. மைலேஜ் சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி. ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள் ஈக்குவல் இருக்கும் சார் வண்டி. ஆனால் ஃபைவ் சீட்டர் தான். பாருங்க, வண்டி பாருங்கள், லென்த்து பாடி நல்ல ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியான வண்டி. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, ஒரு நாலே கால் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம். பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து நிற்கும். ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, second owner, T N twenty three, நம்ம லோக்கல் வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது tyre, A C, power steering, power window வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைங்குது. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து மூணு ஐம்பது சொல்லியிருந்தாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு மூணே கால் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம்.
ஜைலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் டிஎன் டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் வண்டி சூப்பராக இருக்கும் sir. A C power steering power window வந்துடும். F C insurance live, A C ஒர்க்கிங்கோட. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு ரூபா, நாலு ரூபாய்க்கு மேலே தான். நம்ம சப்ஸ்கிரைபர் பர்சன் கஸ்டமர்கிட்ட பேசி வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாங்க. பாருங்க, அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே best low budget Bala cars, S T S car wash. அடுத்தடுத்து பஸ் வந்துகிட்டே இருக்கும். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணி அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.